ஓங்கள் சாந்தி டிவியில் திரையில் பணத்திற்காக துப்பாக்கி எடுத்து நடிப்பவனல்ல தலைவன் தரையில் இனத்திற்காக எதிரி அடிப்பவனே தலைவன் திரையின தலைவர்களை தேடாதேன்னு சொல்லக்கூடிய அண்ணன் அவர்கள் ஏன் அப்பப்போ திரைத்துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களுடைய ஆதரவுக்கு மட்டும் குரல் கொடுத்து பேசிக்கிட்டே இருந்தாரு நீங்க வந்து ஊழலை ஒழிக்கிறேன் சொல்றீங்க செங்கோட்டையானவர்களை வந்து நீங்க இது பண்றீங்க அம்மாவுடைய புகைப்படத்தை வச்சுட்டு வராரு அண்ணன் செந்தில் பாலாஜியே ஒரு ஆக சிறந்த ஊழல்வாதின்னு சொல்லி அவர் மேல எல்லா குற்றச்சாட்டுகளையும் வச்சது திமுக இன்றைக்கு என்னன்னா அதே செந்தில் பாலாஜி திமுக வாஷிங் மிஷின்ல போட்டு துவச்சி எடுத்து காய வச்சு தியாகி ஆகிட்டாங்க அதே போல புத்த நீங்களும் ஒரு வாஷிங் மிஷின் இறக்கி இருக்கிறீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதி திமுகவை கைப்பற்றி மோசமான ஆட்சியை கொடுத்தாருன்னு தெரிஞ்சிருச்சான் பிறகு எதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி வாடக சைக்கிள் எடுத்துக்கிட்டு எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை கருப்பு சவுப்பு பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபது திமுகவுக்கு ஓட்டு போட்ட நீங்க திமுக இதுக்கு தகுதி இருக்க உங்களுக்கு முதல்ல பாதியாரோட ஒரு பாட்டு இருக்கு உப்பென்றும் சீனி என்றும் உள்ளாட்டி சேலை என்றும் செப்பி திரிவாரடி கிளியே செய்வதறியாரு நடிப்பு சுதேசிகளை பற்றி பாரதியார் பாடுவார் இங்கே சில நடிப்பு போராளிகளும் இங்கே வந்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சர் போராடுகிறார் துணை போராடுகிறார் இவர்கள் இளைஞர்களுக்கான தலைவர்களா வாய்ச்சல் வீரர்கள் இளைஞர்களுக்கான தலைவர்களா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிவு செய்தார் தமிழக இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் யார் மக்கள் மன்றம் வரும் ஞாயிறு காலை பதினோரு மணி மற்றும் இரவு எட்டு மணிக்கு